விலை கூடுனதுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்க காரணம்?
விலை கூடினது மழை தானே, மழை டைம் தானே.
மழை காரணத்தால.
மரக்கறி மரக்கறி விலை கூடுற காரணம் மாரி டைமில் விலை கூடும்.
இப்ப இதுக்கு நிறைய பேர் வந்து ரோட்ல சொல்றாங்க என்னன்னு சொன்னா ஜனாதிபதி தான் காரணம்னு சொல்றாங்க.
ஜனாதிபதி எப்படி காரணமாக இருக்கு?
ஜனாதிபதி காரணமாக முடியாது.
ஜனாதிபதி காரணமாக இல்லை இதுக்கு இதுக்கு ஜனாதிபதி காரணம் இல்லை.
இதுக்கு காரணம் இல்லைன்னு சரி ஓகே, இதுக்கு ம- மரக்கறி அதாவது இயற்கை அனர்த்தம் காரணமாக இந்த மாதிரி விஷயம் ஓ, இப்ப சாதாரணமா விலைகள் வந்துட்டு தேங்காய்க்கு டிஃப்ரெண்ட் ஆகுறதுக்கு காரணம் என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க
மரக்கறி விலை மரக்கறி விலை இயற்கையாக வளமையாக நடக்கிற விஷயம் இது.
தேங்காய் உற்பத்தி குறைவு
உற்பத்தி குறவுனாலதான் இப்ப இதுக்கு ஜனாதிபதி காரணமா ஓ.
அவர் காரணம் இல்லை இனி அவர் இனி அவர் இனிதான் செஞ்சு நல்லா கொண்டாடுவாருன்னு போ
நல்லா போகணும்னு சொல்றீங்க சரி மரவள்ளி கிழங்கு எவ்வளவு போகுது மரவள்ளி கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபா இது என்ன விலை எழுபது ரூபா என்ன நடக்குது இப்ப நாட்டுல
நூற்றி ஐம்பது ரூபா. அது எழுபது ரூபா.
என்ன நடக்குது?
வெங்காயம் எவ்வளவு போகுது?
இது வந்துக்கிட்டு இருநூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ இருநூத்தம்பது ரூபா வெங்காயம் போகுது. இப்ப சாதாரணமா ஐநூறுரூவா நானூறுவான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓட்டமாவடி மார்க்கெட்ல வந்துட்டு இருநூறு ரூபா விலை போகுது இப்போ நாங்க சரியா இருக்கிற இடம் எங்கன்னு சொன்னா ஓட்டமாவடி மார்க்கெட்டில் இருக்கிறோம். இந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அஹ், மரக்கறிகளோட விலை என்ன, தேங்காயோட விலை என்னன்றதை நாம் விசாரிக்க போறோம். வாங்க போலாம்.
என் பேர் மர்சுக்
மரசோக்கு இப்போ சாதாரணமா ந- நாட்டுல வந்துட்டு இந்த வெள்ளம் காரணமாகவும் மற்றது மரக்கறி தட்டுப்பாடு காரணமாகவும் இப்போ வந்து மரக்கறி விலை ஏறி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இப்போ இதை நம்மளோட சேனல்ல வந்து இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சொல்றாங்க, கட்டாயமா இதை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அந்த அடிப்படையில் நான் வந்திருக்கிறேன் விலைகளை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆ. ஆ.
சொல்ல முடியும். வெங்காயம் எவ்வளவு போகுது?
இது வந்துக்கிட்டு இருநூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ இருநூத்தம்பது ரூபா.
ஓ.
ரைட், கிலோ இருநூத்தம்பது ரூபா வெங்காயம் போகுது இப்போ சாதாரணமா ஐநூறுரூவா நானூறுவான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓட்டமாவடி மார்க்கெட்ல வந்துட்டு இருநூறுவா விலை போகுது. சரி.
இந்தியா வெங்காயம் முந்நூற்றம்பது ரூபா போகுது இந்தியாவில் இது ஓ இது வந்துக்கிட்டு இருநூற்றம்பது ரூபா.
இந்திய வெங்காயம் முந்நூற்றம்பது ரூபா. இது இருநூத்தம்பது ரூபா சரி, ஆ, எலுமிச்சங்காய் மிள- இது தேசிக்காய் கிலோ ஐநூறுரூவா கேரட் எவ்வளோ போகுது?
ஓ எலுமிச்சங்காய் வந்துக்கிட்டு இப்போ ஐநூறுரூவா போகுது. ஓ கரெக்டு வந்துட்டு இருநூறுவா ஓ போஞ்சி எண்ணூறுரூவா.
இருநூறுவா போகுது அப்போ போஞ்சி போஞ்சி எண்ணூறுரூவா. பா- அது சொன்ன விலை தான் போயிட்டு இருக்குது இது என்ன கிழங்கு?
ஆ இது சைனா கிழங்கு.
என்ன? எ- சைனாட கிழங்கு சைனாட உருளைக்கிழங்கு இருக்குது, கொஞ்சம் பொலிஸ் மாதிரி இருக்குது.
ஆ.
என்ன விலை போகுது இது
இது வந்துக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு முந்நூறுரூவா விற்கும் ஆ.
முந்நூறுரூவா தக்காளி
தக்காளி வந்துக்கிட்டு நானூறுரூவா கிலோ.
தக்காளி நானூறுரூவா. தக்காளி நானூறுரூவா. வெங்காயம் இருநூத்தி ஐம்பது ரூபா. ஆஹ் இந்தியாட வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி விலைகள் தான் போகுது. இன்னொரு கடையில் போய் நாங்கள் விசாரிச்சோம். சரி, நன்றி. எனக்கு தேங்காய் விலையை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தேங்காய் அதில் நூற்றி எழுபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
இது நல்ல பெரிய தேங்காய், கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு இன்ச்சு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்லிமெண்ட்ல வந்து பன்னெண்டு இன்ச்சு தேங்காய் வந்து நூற்றி முப்பது ரூபா சொன்னாங்க இது எவ்வளவு தேங்காய்?
ஆ நூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது ரூபா. சரி, இந்த தேங்காய் எவ்வளவு போகுது?
அது நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது. எத்தனை இன்ச்சு இருக்குமே சுத்தி பார்த்தா?
இது எத்தனை இன்ச்சு கூட
ஒரு ஒரு ஒன்பது ஒன்பது இருக்குமா? ஒரு ஒன்பது இன்ச்சு கிட்டத்தட்ட இருக்கு.
ஒன்பது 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 கூடுதல்.
எவ்வளவு இது? ஒன்பது கூட இருக்குமா?
பன்னெண்டு கிட்ட வரும்.
பன்னெண்டு இருக்குமா? எவ்வளவு?
நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது ரூபா. பன்னெண்டு இன்ச்சு தேங்காய் நூற்றி நாற்பது ரூபா. இந்த பன்னெண்டு இன்ச்சை விட கொஞ்சம் பெருசா இருக்குது. இப்போ ஒரு பதினஞ்சு வருமா இப்ப இது? ஆ, இந்த இது கொஞ்சம் பெரிய தேங்காய்.
இங்கே இங்கே
இது வந்து நூற்றி எழுபது ரூபான்னு.
நூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது ரூபா போகுது. இப்போ சாதாரணமாக விலைகள் வந்துட்டு தேங்காய்க்கு டிஃப்ரெண்ட் ஆகுறதுக்கு காரணம் என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க?
தேங்காய் உற்பத்தி குறைவு.
உற்பத்தி குறவுனால தான். இப்போ இதுக்கு ஜனாதிபதி காரணமா?
அது அவர் இனி அவர் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினா சரி தேங்காய்
இப்போ சாதாரணமா ஒரு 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 அரசு வந்து ரெண்டு மாசம் தான் இப்போ வந்தா அவங்கள்ட்ட இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு.
ஆ.
இந்த கட்டத்துல வந்துட்டு தேங்காய் அரிசிக்கு வந்துட்டு விலை கூடினதுக்கு ஜனா எந்த பார்வையில வந்துட்டு ஜனாதிபதி காரணம் இல்லைன்னு மாதிரி எனக்கு பட்டுச்சு.
அவர் கா- அவர் காரணம் இல்லை இனி அவர் இனி அவர் இனிதான் செஞ்சு நல்லா கொண்டா பாருங்க போ-
ஓ. நல்லா போகணும்னு சொல்றீங்க சரி, நன்றி.
மரக்கறி என்ன வேணும்? தும்மங்க ஓடுது எண்ணூறுரூவா.
தும்மங்காய் எண்ணூறுரூவா. ஆ, தும்மங்காய் எண்ணூறுரூவா. புடலங்காய் எவ்வளோ போகுது?
புடலங்காய் முந்நூறுரூவா
முந்நூறுரூவா. வற்றாலை கிழங்கு?
நூறுரூவா.
வற்றாலை கிழங்கு கிலோ நூறுரூவா. மரவள்ளி கிழங்கு எவ்வளோ போகுது?
நூற்றி ஐம்பது ரூபா.
மரவள்ளி கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபா. போஞ்சி எவ்வளோ போகுது?
கொஞ்சம் பைத்தங்க முந்நூறுரூவா.
ஆ, இது பைத்தங்காய். இந்த பயிற்றங்காய் இருக்குது பாருங்க, எவ்வளோ?
முந்நூறுரூவா
முந்நூறுரூவா. போஞ்சி வாங்கி சாப்பிட்றத விட பயிற்றங்காய் வாங்கி சாப்பிடலாம் போல இருக்கு. சரி, அதே மாதிரி கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் விலையை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நானூற்றம்பது ரூபா.
கத்திரிக்காய் நானூற்றி ஐம்பது ரூபா. ஆ, பிரதானமாக அவ்வளோதான் இருக்குது தானே? வெங்காயத்தாள் எவ்வளோ?
முந்நூறுரூவா.
கிலோ வெங்காயத்தால் கிலோ முந்நூறுரூவா. உங்களோட பேர் என்ன?
பேர் மக்கீன்.
மக்கீன், ரைட். மக்கீன் என்னடா கடைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து மரக்கறி டெஸ்ட் பண்ணி பாருங்க, சரியா? ஓ, இப்போ வந்து இன்றைக்கு எட்டாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரி, அடுத்த இன்னொரு மாமா இருக்கார், அவர்கிட்ட கொஞ்சம் விச விச- விசாரிச்சு பார்ப்போம். மாமா, எனக்கு மரக்கறியோட விலை கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும். உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
மரக்கறி விலை அப்துல் காதர்.
அப்துல் காதர். அப்துல் காதர் மாமா, சின்ன வெங்காயம் என்ன விலை கிலோ கிலோட விலை வேண்டி சொல்லணுமா?
சின்ன முந்நூறு முந்நூறுரூவா முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுரூவா. தக்காளி எவ்வளவு?
தக்காளி முந்நூறுரூவா பெரிய வெங்காயம் இருக்கு.
முந்நூறுரூவா. வெ- பெரிய வெங்காயம் இருக்கா? எவ்வளோ விலை?
பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இருக்கு. இந்த இருக்குது இருநூத்தி முப்பது ரூபா இது.
இருநூத்தி முப்பது ரூபா ஆமா, வேற?
ஓ இந்த இருக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது என்ன வெங்காயம்? இந்தியாடையா?
இங்கே வெங்காயம்.
இந்தியாட வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. சாதாரணமா அந்த கடை விலையில தான் போகுது. மற்ற வந்துட்டு நூ இருநூற்றி இருநூத்தி இருபது ரூபா.
இருநூத்தி இருபது ரூபாய்.
இந்த உருளைக்கிழங்கு என்ன விலை?
உருளைக்கிழங்கு இது இருநூத்தி ஐம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா. என்ன நாடு அது?
இது பாகிஸ்தான்
பாகிஸ்தான் கிழங்கு. ஆ, கரட் கிழங்கு?
கரட் கிழங்கு இருநூறுவா கிலோ பூசணிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா.
இருநூறு ரூபா. இது பூசணிக்காய் நூற்றி ஐம்பது. அப்போ கோவா கோவா இருநூறு ரூபா.
கோவா இருநூறுவா.
லீக்ஸ்?
ஈசி முந்நூற்றி இருபது ரூபா.
சிவப்பு கிழங்கு பீட்ரூட்?
சிவப்பு கிழங்கு இருநூற்றம்பது.
இருநூற்றி ஐம்பது. சரி, போஞ்சி இருக்கா?
போஞ்சி விலை கூட. போஞ்சி கறி கட்சிக்காய் எழுநூறுவா.
போஞ்சும் கறி கொஞ்சம் எவ்வளோ?
எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா எடுக்கலையா நீங்க?
நான் எடு அதை நான் ரெண்டும் கூடினதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கிறீங்க, ரைட்.
கூடின
கரிமிளகா இருக்குது, எண்ணூறுரூவா போகுது இப்போ கிலோ. விலை கூடுனதுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்க காரணம்?
விலை கூடினது மழை தானே, மழை டைம் தானே.
மழை காரணத்தால.
மரக்கறி மரக்கறி விலை கூடுற காரணம் மாறி டைமில் விலை கூடும்.
இப்போ இதுக்கு நிறைய பேர் வந்து ரோட்ல சொல்றாங்க என்னன்னு சொன்னா ஜனாதிபதி தான் காரணம்னு சொல்றாங்க.
ஜனாதிபதி எப்படி காரணமாக இருக்கு?
ஜனாதிபதி காரணமாக முடியாது.
ஜனாதிபதி காரணமாக இல்லை இதுக்கு இதுக்கு ஜனாதிபதி காரணம் இல்லை.
இதுக்கு காரணம் இல்லைன்னு சரி ஓகே, இதுக்கு ம- மரக்கறி அதாவது இயற்கை அனர்த்தம் காரணமாக இந்த மாதிரி விஷயம் ஓ சரி வளமே நடக்கிற விஷயம் தான்.
மரக்கறி விலை மரக்கறி விலை வந்து இயற்கையாக வளமையாக நடக்கிற விஷயம் இது. வளமையாக நடக்குது.
இதை வந்து அரசியலாக்கி விட்டுறாங்கன்னு கேட்டுக்கொள்றேன். மாமாவுடைய கருத்துக்கு நன்றி மாமா. ஆஹ் ஓட்டமாவடி மார்க்கெட்ல அப்துல் காதர் மாமாவோட கடைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் எல்லா மரக்கறியும் சும்மா டெஸ்ட் பண்ணி பாருங்க, சரியா? என்ன பேர் உங்களோட?
முஸ்தபா
முஸ்தபா. முஸ்தபா மாமா, வி- ஆ, சாதாரணமா நீங்க மெயினா என்ன செய்றீங்க? இலைகளா செய்றீங்க?
மரக்கறி
மரக்கறி செய்றீங்க. இப்போ என்ன மரக்கறி இருக்கு உங்கள்ட்ட?
வெண்டைக்காய் கத்திரிக்காய்.
ஆ, க- வெண்டைக்காய் வெண்டைக்காய் என்ன விலை?
வெண்டைக்காய் இரு- இருநூறுவா.
நூற்றி இருபது ரூபா கிலோ.
இரு
கிலோவா? கிலோ நூற்றி இருபது ரூபா. ஆ, இது கத்திரிக்காய் கத்திரிக்காய் ஒரு கிலோ முந்நூறுரூவா.
கத்திரிக்காய் முந்நூறுரூவா.
வேற இது என்ன மாதிரி கொடுக்குறீங்க? வல்லாரை?
அதெல்லாம் நாற்பது ரூபா கட்டு.
ஒரு கட்டு நாற்பது ரூபா. இது கருவேப்பிலை விற்கிறீங்க கருவேப்பிலை என்ன மாதிரி?
கருவேப்பிலை நூற்றி ஐம்பது ரூபா கிலோ நூற்றி ஐம்பது.
கிலோ? கிலோ நூற்றி ஐம்பது ரூபா கருவேப்பிலை. இந்த பலா இருக்குது, ஈரப்பலா எவ்வளவு?
இருப்பில் நூற்றி ஐம்பது ரூபா.
ஒன்று ஒரு காய் அப்படியா? கிலோவா ஒரு காயா?
ஒன்று ஒன்று ஒரு
ஒன்று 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 ஒன்று. சரி, ஓகே அவ்வளோதானே இருக்கு உங்கள்ட்ட அவ்வளோதான் சரி சரி.
அவ்வளோதான் அவ்வளோதான் முஸ்தபா.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? முஸ்தபா. சரி முஸ்தபா சரி முஸ்தபாவோட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா கீரை வகைகள் இருக்கு. கட்டாயமா ஒரு கீரை கட்டை எடுத்துட்டு போங்க, உடம்புக்கு நல்லது இறைச்சி சாப்பிட்றதை விட. என்ன நடக்குது இப்ப நாட்டுல?
என்ன நடக்குது?
வியாபாரம் போகுதா?
சோவியா லட்சுமி
போகுது. என்ன பேர் உங்களோட? லட்சுமி லட்சுமி அம்மா சொல்லுங்க அப்போ கருவேப்பிலை கட்டோண்டே எவ்வளவு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஆஹ் வல்லார கட்டோண்டே எவ்வளவு?
அறுபது ரூபா.
அறுபது ரூபா. சரி ஆஹ் பொன்னாங்கண்ணி இருக்குது, உடம்புக்கு நல்லது, இரும்பு சத்து. என்ன விலை இது?
அது எழுபது ரூபா.
எழுபது ரூபா. ரைட். அதே மாதிரி பீர்க்கங்காய் இருக்குது என்ன விலை?
கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா. கத்தரிக்காய் இருக்குது, நானூறு ரூபா.
அது நானூறுரூவா போகுது கிலோ
இது வந்து நீங்க வியாபாரிகள்ட்ட வாங்குறீங்களா இல்லை வீட்டுல ஏதாவது வாங்கிட்டு வாரீங்க.
வாங்க வாங்கிட்டேன் பாருங்க
சரி, வெண்டிக்காய் எவ்வளவு போகுது?
வெண்டிக்காய் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆ, அப்போ பாகற்காய் இருக்குது, என்ன விலை எவ்வளவு?
விலை கூட. அறுநூறுவா
அறுநூறுவா பாகற்காய்க்கு இந்த முறை டிமாண்ட் அதிகமா இருக்குது. சரி, ஓகே. அடுத்தது புடலங்காய் எவ்வளவு?
அது கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுரூவா பயிற்றங்காய் எவ்வளவு?
அது கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுரூவா ஈரப்பழம் எவ்வளவு?
அது நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா. ஆ, லட்சுமி அம்மாட கடைக்கு வந்தீங்கன்னா லட்சணமா வச்சிருக்காங்க எல்லாத்தையும். வந்து கீரையில வாங்கிட்டு போங்கன்னு கேட்டுக்கொள்றேன். சரி, வேற வேணாம். ஆ வணக்கம் அம்மா உங்களோட பேர் என்ன?
ஆ சொல்லுங்க. மகேஸ்வரி
மகேஸ்வரி. ஆ மகேஸ்வரி அம்மா சொல்லுங்க அப்போ ஆ, இது என்ன விலை?
வாழைப்பூ ஒன்று நூறுரூவா.
ஒன்று நூறுரூவா சாதாரணமா எவ்வளோ வரும்? ஒரு அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும்.
இது வெண்டிக்காய் எவ்வளவு?
அரை கிலோ நூற்றி ஐம்பது.
அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. பைட்டாங்க?
அரை கிலோ நூற்றி ஐம்பது.
உங்களோட தோட்டத்தில் ஏதாவது செஞ்சு கொண்டு வந்துருக்கிறீங்களா?
இல்லைப்பா, நான் வாங்கி தான் வர்றேன்.
வாங்கிட்டு தான் வரீங்க. கத்திரிக்காய் எவ்வளோ போகுது?
கத்தரிக்காய் நானூறுரூவா
ஒரு கிலோ நானூறுரூவா சரி, மாங்காய்?
அது ஒன்று பத்து ரூபா.
ஒன்று பத்து ரூபா. இது கருவேப்பிலை?
அது ஐம்பது ரூபா கட்டு கறி வாங்க.
இது என்ன மாங்காய் இது?
கறிக்கு கறிக்கு போடுற ஒட்டு மாங்காய்.
கறி மாங்காண்டா இதுக்கு? ஒட்டு மாங்காய். ஆ, இது ஒட்டு மாங்காயா? சரி, வேற என்ன விற்கிறீங்க?
மாம்பழம் கிலோ இருநூறுவா.
ஆ, மாம்பழம். அது என்ன மாம்பழம்?
ஒரு கிலோ இருநூறுவா வெ- விளையாட்டு பழம்.
என்ன மாம்பழம் அது? ஆ, இது விளையாட்டு பழம், எடுத்து விளையாடலாம், சாப்பிடலாம். சரி, இது என்ன, இது என்ன கீரை? இது?
கீரை கட்டு வெள்ளை கீரை நூறுரூவா.
இது வெள்ளைக்கீரை, பார்த்துக்கொள்ளுங்க. வெள்ளைக்கீரை நூறு ரூபா. இது பொன்னாங்கண்ணி, பார்த்துக்கொள்ளுங்க. பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி என்ன விலை?
நூறுரூவா அப்படியே.
இது என்னது?
தேங்காய் பூ கீரை.
தேங்காய் பூ கீரையா? இங்க பாருங்க, தேங்காய் பூ கீரை. இந்த கொழும்புகள்ல பாக்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். தேங்காய் பூ கீரையை பார்த்துக்கொள்ளுங்க. என்ன விலை இது?
நூறுரூவா தான்.
இதை சாப்பிடுறதால என்ன கிடைக்கும் மக்களுக்கு?
ஒரு ஒன்றும் நல்ல நல்லம்.
ஒண்ணும் கிடைக்காதா? நல்ல உடம்புக்கு நல்ல அவ்வளவுதான்.
ஓ
வேற எதுவுமே இருக்கா உங்கள்ட்ட? தேசிக்காய் என்ன விலை போகுது?
தேசிக்காய் கிலோ எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறு ரூபா. இது தும்மங்காய் என்ன விலை போகுது?
ஆயிரம் ரூபா.
தும்பங்காய் கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ரைட், வந்தீங்கன்னா மகேஸ்வரி அம்மாட கடையிலையும் வந்து ஒரு கையை போட்டு பாருங்க. ஏதாவது பிடிச்சிருந்தா ஏதாவது ஒன்று எடுங்க. எல்லாரும் கடையிலையும் எடுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். சரி, ஓகே, வரணுமா?
ஆ சரிங்க.
ரைட் ரைட் உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
மொய்தி.
மொஹிதீன். ஆ, மொஹிதீன் அண்ணாட கடைக்கு வந்திருக்காங்க. இங்கேயும் கொஞ்சம் விலையை தெரிஞ்சு கொண்டு இந்த காணொலி நான் முடிச்சுக்கொள்ளும். சரி மொஹிதீன் அண்ணா சொல்லுங்க, அப்போ கோவா என்ன விலை?
ஓ நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
கோவா கோவா கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. ரைட். வேற சிவப்பு கிழங்கு என்ன விலை?
இருநூற்றம்பது ரூபா கிலோ.
இருநூற்றி ஐம்பது ரூபா. இது கறிமிளகா?
எண்ணூறுரூவா கிலோ.
எண்ணூறுரூவா கிலோ. கேரட் எவ்வளோ போகுது?
இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது. இந்த கிழங்கு எந்த நாட்டு கிழங்கு, என்ன ஊர் கிழங்கு?
நம்ம நாடு கிழங்கு.
நம்ம நாட்டு கிழங்கு.
நூறுரூவா, நானூறுரூவா கிலோ
கிலோ நானூறுரூவா நம்ம நாட்டு கிழங்கு. சரி, அடுத்தது இஞ்சி எவ்வளோ போகுது?
இங்கே எண்ணூறுரூவா கிலோ.
எண்ணூறுரூவா போகுது. இது பாகிஸ்தானா?
பாகிஸ்தான் இருநூற்றி அறுபது ரூபா.
பாகிஸ்தான் கிழங்கு எவ்வளோ போகுது? இருநூற்றி அறுபது ரூபா. வெங்காயம் என்ன விலை போகுது?
வெங்காயம் இருநூற்றி எண்பது ரூபா முந்நூற்றி நாற்பது ரூபா.
இருநூற்றி எண்பது ரூபா முந்நூற்றி நாற்பது ரூபா. முந்நூற்றி நாற்பது ரூபா என்ன நாட்டுக்கு?
இந்தியாவில்.
இந்தியாட. இருநூற்றி எண்பது ரூபாட?
சைனா.
சைனாட. ரைட், அப்போ நம்ம நாட்டு வெங்காயம்லாம் இல்லை?
முன்னாடி இல்லை
இல்லை, உற்பத்தி செஞ்சா நல்லா இருக்கும் என்ன? கத்திரிக்காய் என்ன விலை?
அது நானூற்றம்பது ரூபா கிலோ.
நானூற்றி ஐம்பது ரூபா. போஞ்சி என்ன விலை போகுது?
எண்ணூறுரூவா கிலோ.
ஆ, போஞ்சி எண்ணூறுரூவா போகுது. லீஸ் என்ன விலை போகுது?
முந்நூற்றம்பது ரூபா கிலோ.
முந்நூற்றி ஐம்பது. தக்காளி தக்காளி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
தக்காளி முந்நூற்றம்பது ரூபா கிலோ.
கறிமிளகா சாரி, பச்சை மிளகா?
பச்சை மிளகா எழுநூறுவா.
ஆ, சாம்பல் வாழை?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. தேங்காய் இருக்கா உங்கள்கிட்ட? தேங்காய் இல்லை. ஆ, இது பூசணிக்காய் எவ்வளோ போகுது?
சரி நூற்றி நாற்பது ரூபா கிலோ.
நூற்றி நாற்பது ரூபா. அவ்வளோதான். சின்ன வெங்காயம் எவ்வளோ போகுது?
சரி முந்நூறுரூவா இருநூற்றம்பது ரூபா.
கிலோ முந்நூறுரூவா. சரி, ரொம்ப நன்றி. மொஹிதீன் அண்ணாட கடைக்கு வந்தீங்கன்னா கட்டாயமா எல்லாரும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. நிறைய மரக்கறி வச்சிருக்கிறார். சரியா? நீங்க மொத்தமா கொடுக்குறீங்களா இல்லாட்டி சில்லறையா மட்டும் தான் கொடுக்குறீங்களா?
எப்படி?
எப்படி கடை- எப்படி கேட்டாலும் கொடுப்பாராம். டான்ஸ் ஆடி கேட்டாலும் கொடுப்பாராம். கட்டாயமா வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. எனவே மக்களை நீங்க கேட்டிருந்தீங்க ஆஹ், சந்தைகள் இருக்கக்கூடிய விலைகளை கொஞ்சம் சொல்ல சொல்லி அதனால உங்களுக்காக வேண்டி இந்த காணொலி நான் கொண்டு வந்திருக்கிறேன். எனவே மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது Tamil Voice News.